சரி, இப்ப பெரும்பாலும் இன்ற இன்றைய மக்களுடைய நிலைமை எப்படி மாறிவிட்டதென்றால், Hadees ஏத்துப்போம், Quran ஏத்துப்போம், அதுக்கு பிறகு சஹாபாக்கள் தாபியன்கள் அவங்களை பற்றியெல்லாம் நமக்கு என்னங்க போய் தெரிந்து கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் எதுக்கு மார்க்கத்தில் நம்ம பேசுறது, மார்க்கத்தில் என்ன மூணாவது ஆதாரத்தை பூத்துறீங்க என்றெல்லாம் பலர் விமர்சனம் செய்வதை பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்போது உங்களுக்கு தாபியீன்களுடைய பல செய்திகளை அப்படியே சொல்லிக் கொண்டு வருகிறேன், கவனமாக கேளுங்கள். இமாம் அவுசாஇ ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அல் இல்மு மா ஜாஅ அன் அஸ்ஹாபி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்களிடமிருந்து எது வந்ததோ அதுதான் இல்ம், அதுதான் கல்வி. வமா லம் யஜ் அன்ஹும் ஃபலைஸ பிஇல்மின். எது அந்த தோழர்களின் வாயிலாக வரவில்லையோ, நீ எவ்வளவுதான் யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணி, நாங்கெல்லாம் கூட்டமா சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணோம், ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு ஆராய்ச்சி பண்ணோம்னு சொன்னாலும் ஃபலைஸ பிஇல்மின், அதெல்லாம் இல்மு கிடையாது, குப்பை. நீ எதை குப்பைன்னு சொல்ற? சஹாபாக்களுடைய கூற்றை குப்பை என்று சொல்கிறாய், உனது கருத்தை ரொம்ப தெளிவான முடிவு என்று சொல்கிறாய். ஆனா எங்களுக்கு யார் Quran ஹதீஸினுடைய விளக்கங்களாக யார் Quran ஹதீஸின்படி செயல்பட்டார்களோ அந்த இமாம்கள் சொல்லி சென்று விட்டார்கள், எது சஹாபாக்களிடத்திலிருந்து வந்ததோ அது இல்மு, எது சஹாபாக்களிடமிருந்து வரவில்லையோ அதுதான் குப்பை என்று. சரியா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லா யஸாலு الناس முஷ்தமிலீன பிகைரின் மா அதாஹுமுல் இல்மு மின் அஸ்ஹாபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அகாபிரிஹிம். மக்கள் நன்மையில் இருப்பார்கள், மக்கள் பாதுகாப்பிலே இருப்பார்கள், மக்கள் பிரச்சனை இல்லாமல் இருப்பார்கள். எதுவரை? எதுவரை சஹாபாக்களிடமிருந்து அவர்களுக்கு இல்மு வருமோ, வ அகாபிரிஹிம், அதிலும் குறிப்பாக சஹாபாக்களில் மூத்தவர்களிடமிருந்து அவர்களுக்கு இல்மு வரும் வருகின்ற வரை, இந்த உம்மத்துடைய மூத்தவர்களிடமிருந்து அவர்களுக்கு இல்மு கிடைத்துக் கொண்டிருக்கின்ற வரை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்மு கிடைக்கும்னா நம்ம பாட்டுக்கு இங்க கண்ணை கட்டிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம வீட்டை தேடி வந்து கதவு தட்டுமா? அப்படியா அர்த்தம்? ஆ, அதை தேடி சஹாபாக்கள் இந்த Quran உக்கு ஆயத்துக்கு என்ன சொன்னார்கள், சஹாபாக்கள் இந்த Hadees ஐ எப்படி விளங்கி கொண்டார்கள், சஹாபாக்கள் இந்த விஷயத்திற்கு என்ன தீர்ப்பு சொன்னார்கள் என்று தேடி அதன் அடிப்படையில் உங்கள் மார்க்கத்தை நீங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிற வரை நீங்கள் நன்மையிலே இருப்பீர்கள். فَإِذَا أَتَاهُمُ الْعِلْمُ مِنْ قِبَلِ أَصَاغِرِهِمْ, இவர்களுடைய அந்த சிறுவர்களிடமிருந்து மார்க்க கல்வியிலே அந்த தனித்துவம் திறமை இல்லாத சாதாரண மக்களிடமிருந்து இவர்கள் கல்விகளை தெரிந்து கொண்டால் வத்தஃபர்ரகத் அஹ்வாஅஹும், ஒவ்வொருவரும் அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தால், அவர்களுடைய விருப்பங்கள் எல்லாம் முரண்பட்டதாக மாறுபட்டதாக மாறிவிட்டால் ஹலகு, அடுத்து நாசம்தான் இவர்களுக்கு. அதைத்தான் இன்று பார்க்கிறோம். இவர்களுக்கு கடைசியிலே புரியாத ஒன்று புரியாத விஷயங்களை எல்லாம் மார்க்கத்தில் இல்லை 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 என்று அறியப்பட்ட அத்தனை விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஹைர். அபு உபைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கருத்துக்கு, அவர்களின் கூற்றுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். மஅனாஹு அன்ன குல்ல மா ஜாஅ அனி ஸஹாபத்தி வ கிபாரி தாபிஈன லஹும் பிஇஹ்சான் ஹுவல் இல்முல் மௌரூஃப். எது சஹாபாக்களிடமிருந்தும் மூத்த தாபிஈன்களிடமிருந்தும் வருகிறதோ அதுதான் வாழையடி வாழையாக பின்பற்றப்பட வேண்டிய இல்மாகும். வமா அஹதஸஹு மன் ஜாஅ பஅதஹும், அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் சொல்லிய கருத்துக்கள் எல்லாம் ஹுவல் மத்மூம், அதுதான் பழிக்கப்பட்டது, இகழப்பட்டது. புரியுதா? ஹைர். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், யூஹதுல் இல்மு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வி இல்ம் கற்றுக்கொள்ளப்படும், பெற்றுக்கொள்ளப்படும் முதலாவதாக நபியிடமிருந்து. அப்ப முதல்ல ஒரு விஷயத்திற்கு நமக்கு விளக்கம் தேவை என்றால் எங்கே பார்க்க வேண்டும்? Hadees இலே இருக்கிறதா? சும்ம அனி ஸஹாபதி, பிறகு சஹாபாக்களுடைய கூற்றுகளில் ஏதாவது விளக்கம் இருக்கிறதா? ஃபஇன் லம் யகுன் ஃபஹுவ ஃபி தாபிஈன முகய்யரூன். அதற்கு பிறகு தாபிஈன்களுடைய விஷயம் வருகிறது. அப்ப தாபிஈன்களிலே பல பலருடைய கருத்து இருக்குமேனால் எந்த தாபிஉ தாபிஈயுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பதிலே உங்களுக்கு இஷ்டம் இருக்கிறது. அப்ப யாருடைய கருத்து Quran உக்கும் சுன்னாவுக்கும் நெருக்கமானதாக இருக்கிறதோ அந்த தாபிஈயுடைய கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, நான் ஒன்று சொல்ல போறேன்னு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாடி வந்துட்டு நீங்க ஒன்று சொல்லி குழப்பாதீங்க, அது பிரச்சனையாகி போயிடும். ஏன் அவர்களுக்கு மத்தியிலே மாறுபட்ட கருத்துகள் இருக்குமேனால் அவர்கள் நபியுடைய காலத்தோடு நெருக்கமானவர்கள், Quran சுன்னாவை அதனுடைய மூல மொழியிலிருந்து சஹாபாக்களிடமிருந்து பெற்றவர்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு அடிப்படையின் மீதுதான் அவர்கள் கருத்துக்களை சொல்லியிருப்பார்கள். அதனால் தான் அவர்களுக்கு மத்தியிலே இரண்டு மூன்று அபிப்பிராயங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அபிப்பிராயங்களுக்கு மீறி நாம் ஒரு அபிப்பிராயத்தை சொல்லும் போது நமக்கும் நபிக்கும் எவ்வளவு காலம் தூரமாக இருக்கிறது? அவர்கள் வாழ்ந்த இடத்தில் வாழவில்லை, காலத்தால் தூரமானவர்கள், இடத்தால் தூரமானவர்கள், மொழியால் பலவீனமானவர்கள், Hadees உகளை புரிவதால் பலவீனமானவர்கள். எனவே நம்ம நாலாவது ஒரு கருத்தா நுழைக்கக்கூடாது.
இதுதான் இமாம் அஹ்மத் அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் சொன்னார்கள் இமாம் அஹ்மத், மா ஜாஅ அனில் குலஃபாஇ ராஷிதீன் ஃபஹுவ மினஸ் சுன்னah. கலாஸ், எது நான்கு கலீஃபாக்களிடமிருந்து வந்ததோ அது சுன்னத், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது போன்றுதான். வமா ஜாஅ அன் கைரிஹிம் மின ஸஹாபதி மிம்மன் கால இன்னஹு சுன்னத்துன் லம் அத்ஃபஅஹு. மற்ற சஹாபாக்கள் குலஃபாக்களை தவிர மற்றவர்கள் சொன்ன விஷயம் அது அவர்கள் சுன்னத்து என்று சொல்லி இருந்தால் நாம் அதை மறுக்க முடியாது, அது சுன்னத்து தான். புரியுதுங்களா? وعن ابن المبارك رحمه الله ليكن المعتمد علي ليكن المعتمد عليه الأثر. நீ நம்ப வேண்டியது, நீ ஆதாரம் சொல்ல வேண்டியது, நீ கடைபிடிக்க வேண்டியது அல் அஸர், ஹதீஸாக இருக்கட்டும். வஹுது மினர் ரஅயி மா யுஃபஸ்ஸிரு லக்குமுல் கபர். கருத்துகள், அபிப்பிராயங்கள், ஆராய்ச்சிகளில் எது ஹதீஸுக்கு விளக்கமாக இருக்குமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்ல Hadees இப்படித்தான், அது சரிதான், ஆனா நம்ம இந்த விளங்கி இருக்கிற இந்த கருத்து இருக்குது, இது இப்படித்தான் விளங்கிக்கணும், இந்த ஹதீஸுக்கு என்ன பதில்? இது என்னது? இது Hadees இருக்குது சஹீஹு, ஆனா அதை அப்படியே வச்சுக்கிட்டு என்ன சொல்றது, ஒரு கருத்தை சொல்லி இப்படித்தான் இதை விளங்கிக்கணும், இப்படி அல்ல. அப்ப ஹதீஸுக்கு எது விளக்கமாக இருக்குமோ அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு மாற்றமாக ஒரு கருத்து இருக்குமேனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வல் ஹாசில், இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதற்கெல்லாம் இவ்வளவு விளக்கங்களை சொல்லிவிட்டு எழுதுகிறார்கள், அன்ன ரஅய இன் கான முஸ்தனிதன் லின்னக்லி மினல் கிதாபி அவி சுன்னா ஃபஹுவ மஹ்மூத். நீங்கள் சொல்கிற கருத்துகள் Quran சுன்னாவிற்கு, கிதாபில் Quran இலிருந்து, வேதத்திலிருந்து, சுன்னாவிலிருந்து அதற்கு அடிப்படை ஆதாரம் இருக்குமேயானால் ஃபஹுவ மஹ்மூதுன், அது அழகான ஏற்றுக்கொள்ளப்படுகிற போற்றப்படுகிற ஒரு நல்ல கருத்து. வஇன் தஜர்ரத அன் இல்மின், இல்மை விட்டு அந்த அந்த கருத்து நீங்கி இருக்குமே ஆனால் ஃபஹுவ மத்மூமுன், அது இகழப்பட வேண்டிய ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஒன்றாக ஆகிவிடும். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த இதுக்கு முன்னாடி ஒரு Hadees சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஹதீஸும் இந்த கருத்தை தான் உறுதிப்படுத்துகிறது. என்றால் அந்த ஹதீஸுகள்ல என்ன வருது? அதாவது சொன்னோம்ல, மறுமையுடைய அடையாளங்கள்ல மக்கள் வழி, அதாவது ஜாகில்களை தீர்ப்பாளிகளாக இமாம்களாக எடுத்துக்கொள்வார்கள் என்று. அந்த ஹதீஸில் அந்த ஜாகில்களுடைய பண்பை பற்றி சொல்லும் பொழுது இல்மு இல்லாமல் தங்களின் அபிப்பிராயம், யுஃப்தூன பிரஇஹிம், தங்களுடைய அபிப்பிராயத்தின்படி அவர்கள் ஃபத்வா கொடுப்பார்கள், தானும் வழிகெடுவார்கள், பிறரையும் வழிகெடுப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் நமக்கு அவனுடைய மார்க்கத்தின் விளக்கத்தை, கல்வியை கொடுப்பானாக.